இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்பத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் 4 நாட்களில் மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து பயிர்களுக்கும் மண் ஈரத்தினை பொறுத்து நீர் பாசனத்தினை ஒத்திவைக்கவும். நெல்லில் பூக்கும் பருவத்திற்கு சாதகமான ஈரப்பதத்துடன் கூடிய வெப்பநிலை காணப்படுவதால் நெற்பயிர்களில் பாக்டீரியல் இலைக்கருகல் நோய் வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ஸ்ட்ரெப்டோமைசின் சல்பேட் மற்றும் டெட்ராசைக்ளின் 300 கிராம் மற்றும் காப்பர் ஆக்சிகுளோரைடு 1250 கிராம் அல்லது காப்பர் ஹைட்ராக்சைடு 2 கிராம் கலந்து தெளிக்கவும். தேவைப்பட்டால் 15 நாட்களுக்கு பிறகு மறுமுறை தெளிக்கவும். நெல்லில் தண்டு துளைப்பான் ப்ளூ பெண்டமைட் 39.35% SC 20 milli என்ற அளவில் தெளிக்கவும். நெல்லில் கழுத்து குலை நோய் வர வாய்ப்புள்ளது. எனவே கெர்சாக்சிம் மீத்தேல் 40% மற்றும் ஹெக்ஸாகோனோசோல் 8% WG 200 gram ஏக்கருக்கு என்ற அளவில் தெளிக்கவும். மக்காச்சோளத்தில் பூக்கும் பருவம் நிலவும் வானிலையினை பயன்படுத்தி மக்காச்சோளத்தில் இரண்டாவது மேலுரமாக ஹெக்டருக்கு 100 கிலோ யூரியா மற்றும் 20 கிலோ பொட்டாஷ் உரங்களை கலந்து இட்டு நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். வாழை மற்றும் கரும்பு எதிர்பார்க்கப்படும் மழை மற்றும் 10 கிலோமீட்டருக்கு மேல் அதிகரிக்கும் வேகமான காற்றின் காரணமாக 5 மாதங்களுக்கு மேலுள்ள வாழை மரங்கள் சாய்வதை தவிர்க்க முட்டுக் கொடுக்கவும் மற்றும் கரும்பு பயிர்களுக்கு விட்டம் கட்டவும். திராட்சையில் நடப்பு வானிலைக்கேற்ப கோடைக்கால திராட்சை அறுவடைக்கு தற்போது கவாத்து செய்ய வேண்டும். திராட்சையில் அடிசாம்பல் மற்றும் சாம்பல் நோய் மேலாண்மை செய்ய அசாக்ஸ்ட்ரோபின் 2.5% SC 200 milli என்ற அளவில் தெளிக்கவும். கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கு குளிரினால் ஏற்படும் நா வறட்சியினை போக்க போதிய குடிநீர் வழங்க வேண்டும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழையை கருத்தில் கொண்டு நீர்ப்பாசனம், உரமிடுதல் மற்றும் மருந்து தெளிப்பதை தள்ளி போடவும். தண்ணீர் தேங்கும் வயல்களுக்கு தகுந்த வடிகால் வசதி செய்யவும். வடிகால் வாய்க்கால்களை பண்ணை குட்டையுடன் முறையாக இணைத்து மழை நீரை எளிதாக வடிப்பதுடன் மழை நீரை சேமிக்கவும் முடியும். நெல்லில் தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் வடிகால் வசதியினை அதிகப்படுத்தி பயிர் மூழ்காதவாறு தேங்கியுள்ள நீரை வெளியேற்ற வேண்டும். பயிரின் நிலைக்கேற்ப ஊட்டச்சத்து நிர்வாகமும் மேற்கொள்ள வேண்டும். தேங்கியுள்ள நீரை வடித்தவுடன் வரிசை நடவு மேற்கொண்ட வயல்களில் கோனோவீடர் அல்லது வீடர் கருவி மூலம் மண்ணில் காற்றோட்டத்தை ஏற்படுத்தி வேர்கள் மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கொள்ள வழிவகை செய்ய வேண்டும். கால்நடைகளை உயர்ந்த பாதுகாப்பான இடங்களுக்கு இடமாற்றம் செய்யவும். தெற்கு மண்டலம் 1ற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. விவசாயிகள் பாசனம் செய்வதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர் மழையால் பயிர்கள் சேதமடையக்கூடும் என்பதால் வயல்களில் நீர் தேங்குவதை தடுக்க முறையான வடிகால் வசதிகள் இருப்பதை உறுதி செய்யுமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மருந்து தெளித்தல் மற்றும் உரமிடுவதை ஒத்திவைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இருப்பினும் உள்ளூர் வானிலைக்கு ஏற்ப மருந்து தெளிக்குமாறும் விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பயிரை பாதுகாக்க நீர் மட்டத்தை பராமரிக்க அறிவுறுத்தப்படுகிறது மற்றும் உரமிடுவதை ஒத்திவைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதிக காற்றினால் பயிர் சேதமாகலாம். எனவே விவசாயிகள் பயிரை பாதுகாக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கால்நடை கொட்டகை கட்டமைப்பின் உறுதித்தன்மையை உறுதி செய்து கொட்டகையை சுற்றி நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஈரப்பதம் மிக அதிகமாக இருப்பதால் போதுமான குடிநீர் வசதி வழங்க வேண்டும். தெற்கு மண்டலம் 2ற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரில் நூற்புழுக்களின் தாக்குதல் பரவலாக தென்படலாம். புதிதாக உருவாகும் இலைகள் சிதைந்து ஓரங்கள் சுருங்கி காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு 45 கிலோ என்ற அளவில் வேப்பம் பிண்ணாக்கினை இட வேண்டும். மேலும் 10 லிட்டர் தண்ணீருடன் 50 மில்லி வேப்ப எண்ணெயினை நன்கு கலந்து இலைவழி தெளிப்பாக தெளிக்க வேண்டும். பொதுவாக மருந்து தெளிக்கும் வேலைகளை மழையில்லாத நாட்களில் மேற்கொள்ளவும். தற்போது தென்னந்தோப்புகளில் காண்டாமிருக வண்டுகளின் நடமாட்டம் பரவலாக தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த வண்டு தாக்கப்பட்டு மடிந்து போன மரங்களை தோப்பிலிருந்து அகற்றி அழித்துவிட வேண்டும். தோப்பை சுத்தமாக வைக்க வேண்டும். கம்போஸ்ட் மற்றும் உரக்குழிகளில் இருந்து காண்டாமிருக வண்டின் முட்டைகள், புழுக்கள், கூட்டு புழுக்களை பொறுக்கி அழிக்கவும். கோடை மற்றும் மழை காலங்களில் அந்தி நேரங்களில் விளக்கு பொறிகளை தோப்புக்குள் வைத்து வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். ரைனோலூர் என்னும் இனக்கவர்ச்சி பொறியினை ஹெக்டருக்கு 5 என்ற வீதத்தில் வைக்கலாம். 250 மில்லி மெட்டாரைசியம் அனிசோபிலே மற்றும் பச்சை சைமஸ் காட்டைன் பூஞ்சை கலவையினை 750 மில்லி நீர் சேர்த்து எருக்குழியில் தெளிப்பதினால் வண்டுகளின் இளம் புழுக்களை அழிக்கலாம். இரவு நேர வெப்பநிலை மிக குறைந்து காணப்படுவதால் கால்நடைகளை பாதுகாப்பாக கொட்டகைகளில் கட்டி வைக்கவும். கொட்டகையை சுற்றி சாக்கு பைகளை கொண்டு மறைத்து கட்டவும். கால்நடைகளை சூரியன் உதித்து 2 மணி நேரம் கழித்து மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டும். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உருளைக்கிழங்கு பயிரில் இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்த 1 லிட்டர் தண்ணீரில் நடவு செய்த 45, 60 மற்றும் 75 நாட்களில் மேன்கோசப் 2 கிராம் அல்லது குளோரோதலோனில் 2 கிராம் என்ற அளவில் இலைவழி மழையில்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். துருயி மேலாண்மை விதைத்த 45-50 நாட்களில் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ குளோரான் ட்ரெனிலிப்ரோல் என்ற குருணை மருந்துகளை மழையில்லாத நேரங்களில் மண்ணில் இட வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வெண்டை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் விளைச்சலை அதிகரித்து நல்ல மகசூல் பெற லிட்டருக்கு 5 கிராம் என்ற அளவில் காய்கறி நுண்ணூட்ட கலவையுடன் ஒட்டும் திரவம் கலந்து நட்ட 30 நாள் முதல் 15 நாட்கள் இடைவெளியில் இலை வழியாக தெளிப்பு செய்ய வேண்டும். காய்கறி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் காய்கறி நுண்ணூட்ட கலவையை லிட்டருக்கு 3-5 கிராம் என்ற அளவில் கலந்து இலை வழியாக தெளிப்பாக பூ மற்றும் காய் பிடிக்கும் தருணத்தில் தெளிப்பு செய்ய வேண்டும்.
தாவர கழிவுகளை எரிக்காமலும் வயலிலிருந்து அப்புறப்படுத்தி வீணாக்காமல் மறுசுழற்சி செய்து அவ்வயலில் மடக்கி உழுவதால் அங்கக கரிமத்தின் அளவு மண்ணிலிருந்து அதிகரித்து அதனால் நீர்பிடிப்பு திறனும் அதிகரிக்கும். அடிக்கடி பெய்து வரும் மழை, காற்றின் வேகம், ஈரப்பதம் மற்றும் வெப்பம் ஆகியவை காரணமாக கால்நடைகளை தாக்கும் கொசுக்கள் மற்றும் ஈக்கள் பெருகுவதற்கு உகந்ததாக உள்ளது. இத்தகைய சூழலில் மாடுகளை தாக்கும் தோல் கழலை நோய், பெரியம்மை நோய் எனும் நச்சீரி நோய், பாதிக்கப்பட்ட மாடுகளை கடித்த கொசு, கடிக்கும் ஈக்கள் மற்றும் உண்ணிகள் மற்ற மாடுகளை கடிக்கும் போது மற்ற கால்நடைகளுக்கு எளிதாக பரவும் சூழல் நிலவுகிறது. பாதிக்கப்பட்ட மாடுகளில் 2-3 நாட்களுக்கு லேசான காய்ச்சல், அதன் பின் தோலுக்கு அடியில் சிறிய கழலை போன்ற கட்டிகளும் காணப்படும். இது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட மாடுகளில் கட்டிகள், வாய், மூச்சுக்குழல், உணவு குழலும் நெறி கட்டுதல், கால்களில் வீக்கம், பால் உற்பத்தி குறைதல், சினை பிடிக்காமை, கருசிதைவு போன்ற அறிகுறிகள் தென்படும். சில நேரங்களில் இறக்க நேரிடும். நோய் வந்து சரியான பால் கறக்கும் மாடுகளில் பால் உற்பத்தி பல வாரங்களுக்கு குறைந்து காணப்படும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிர் அதிகப்படியான நீரினில் மூழ்கியிருந்தால் உடனடியாக வடிகால் வசதியினை ஏற்படுத்தி நீரினை வடித்த பின்பு ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ யூரியாவை இடவும். மேலும் பயிர் விரைவில் வளர்ச்சி பெற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் ரைஸ் ப்ளூம் என்ற பயிர் வளர்ச்சி ஊக்கியினை இலைவழி தெளிப்பாக தற்போதைய மழை அமைப்பு விலகிய பின் தெளிக்கவும். மஞ்சளில் கிழங்கு அழுகல் நோயினை கட்டுப்படுத்த வடிகால் வசதி அமைக்க வேண்டும். மழை காலத்தில் காண்டாமிருக வண்டினை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு 2 ரைனோலூர் இனக்கவர்ச்சி பொறிகளை அமைக்க வேண்டும். வரும் நாட்களில் காற்றின் வேகம் மணிக்கு 10 கிலோமீட்டருக்கும் அதிகமாக வீசக்கூடும் என்பதால் வாழை மரங்கள் சாயாமல் இருக்க முட்டுக் கொடுக்க வேண்டும். வேர் மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த வடிகால் வசதி அமைக்க வேண்டும் மற்றும் செடிகள் சாயாமல் இருக்க ஊன்றுகோல் அமைக்க வேண்டும். மழை காலத்தில் கன்றுகள் மற்றும் ஆட்டுக்குட்டிகளுக்கு சளி போன்ற உபாதைகள் ஏற்பட்டால் நுரையீரல் அழற்சி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மழை சாரல் படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கோழிகளை தாக்கும் நாடா புழுக்களுக்கு இடைநிலை பருவங்களாக விளங்கும் உயிரிகள் தண்ணீர் மூலம் பரவும் என்பதால் கொட்டகையை சுற்றியுள்ள மழை நீரை அகற்ற வேண்டும். கன்று ஈனும் நிலையிலுள்ள கறவை மாடுகள், ஆடுகளை வசதியான உலர்வான இடத்தில் தங்க வைக்க வேண்டும். முயல்களில் தற்போது மழை காலத்தில் இரத்த கழிச்சல் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கொட்டகையை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழை இருப்பதனால் இளம் ரப்பர் பழமரங்கள் மற்றும் வாழை மரங்களில் நீர் தேங்காமல் நல்ல வடிகால் வசதி செய்ய வேண்டும். காற்றின் வேகம் மணிக்கு 5-15 கிலோமீட்டர் அதிகமாக இருப்பதால் குலை தள்ளிய வாழை மரங்களுக்கு மூங்கில் அல்லது சவுக்கு குச்சிகள் கொண்டு முட்டு கொடுக்கவும். தரையில் படரும் ஓடு கொடிகளை நோயிலிருந்து பாதுகாக்க கொடிகளை சார்பு மரங்களை சுற்றிவிடவும். கிராம்பு மற்றும் லவங்கப்பட்டை பயிர் செய்துள்ள நிலத்தில் ஈரப்பதம் வீணாகாமல் தடுக்க பண்ணை கழிவுகளை கொண்டு நிலப்போர்வை செய்வது நல்லது. நெகிழி மழை தடுப்பான்களை மரத்தின் பால் வடியும் பகுதிக்கு மேல் பொருத்தி மழை காலத்திலும் பால் வெட்டலாம்.